வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தற்பொழுது பொதுச் செயலாளர் என்று கூறிக்கொண்டிருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி அவர்களது பதவியும் அதிகாரமும் முழுமையாக பறிக்கப்பட உள்ளதாக செய்திகள் கிடைக்கப்பெற்றுள்ளது. முன்னாள் அமைச்சர்களும் மூத்த நிர்வாகிகளும் அதிமுகவின் அவைத்தலைவர் தமிழ்மகன் உசைன் அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையால் ஒட்டுமொத்த அதிமுகவின் தொண்டர்களும் அதிர்ச்சியடைந்துள்ளார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக இருநூறு தொகுதிகளுக்கு மேலாக வெற்றியடைய வேண்டும் என்றால் ஒருங்கிணைந்த அதிமுகவும் சரியான கூட்டணியும் அமைய வேண்டும். அதிலும் எடப்பாடி சில நரித்தந்திரத்தை பயன்படுத்தி அதிமுகவின் உட்கட்சி மோதலின் காரணமாக தொண்டர்களுக்கும் மக்களுக்கும் இருக்கக்கூடிய உறவுகள் முறிந்துவிட்டதாகவும், அதிமுகவின் தலைமையை தொண்டர்கள் மதிக்காமல் மக்களவை தேர்தலில் அதிமுக தோல்விற்கு தலைமையே முழுமையான காரணம் என்றும், கடந்த இரண்டு ஆண்டுகளாக உறுப்பினர்களது எண்ணிக்கை கணிசமாக குறைந்திருப்பதும் பெண் உறுப்பினர்களது எண்ணிக்கை இல்லாமல் போனதற்கும் எடப்பாடியே காரணம் என்றும் தமிழ்மகன் உசைன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக பதவியேற்றதிலிருந்துதான் பல்வேறு விமர்சனங்களும் பிரச்சனைகளும் நாளுக்கு நாள் அதிமுகவில் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது என்றும், அதிமுகவில் பொதுச் செயலாளர் என்பது ஜெயலலிதா அவர்கள்தான் நிரந்தர பொதுச் செயலாளர் பதவியை தட்டி பறித்தவர் எடப்பாடி என்றும் கூறியுள்ளார். இதனால் வருகின்ற செயற்குழு கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமியின் அதிகாரங்கள் பறிக்கப்படும் என்றும், ஓ பி எஸ் அவர்கள் மீண்டும் இணைக்கப்பட்டு அதிமுகவின் அதிகாரப்பூர்வமான ஒருங்கிணைப்பாளர் என்ற அறிக்கை வெளியிடும் என்றும் தற்பொழுது அரசியல் வட்டாரத்தில் செய்திகள் கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த செய்தி நிச்சயமாக நடைபெற்றால் அதிமுகவில் செயற்குழு கூட்டத்தில் ஓ பி எஸ் அவர்கள் செங்கோட்டையன் அவர்கள் மூலமாக அதிமுகவில் இணைந்து கொண்டால் எடப்பாடி பழனிசாமி அவர்களது தலையில் மிகப்பெரிய ஒரு இடிவிழும் அளவிற்கான செய்தியாக இது பார்க்கப்படும். அது மட்டுமல்ல, எடப்பாடி பழனிசாமியின் அதிகாரங்கள் முழுமையாக பறிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யார் வேட்பாளராக இறங்க வேண்டும், அவர்களுக்கு என்ன தகுதி, அவர்கள் எப்படி நிர்ணயம் செய்யப்படுகிறார்கள், நியமிக்கப்படுகிறார்கள் என்ற அனைத்தும் ஓ பி எஸ் அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவாக மாறிவிடும். இதனால் நிச்சயமாக இருநூறு தொகுதிகளுக்கு மேலாக அதிமுக வெற்றியடைவதற்கான ஏற்பாடுகள் முழுமையாக ஒருங்கிணைந்த தொண்டர்கள் மூலமாகவும் அதிமுகவின் சிறப்பான செயலாற்றல் மூலமாகவும் வெற்றியடைந்து அரியணை ஏறலாம் என்று அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் அவர்கள் தெரிவித்திருப்பதை பற்றி கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.